அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை எது பொய்? ஆட்டுக்கல்லில் உளுந்தை இட்டு கடகடவென்று குழவியால் சுற்றி அரைத்துக் கொண்டு இருந்தாள் ஜானவி. நெற்றி எங்கும் வியர்வை துளிகள் அரும்பி பொட்டு பொட்டாய் கசிந்தன. கூர்மையான மூக்கும் கவிந்த இமைகளையுடைய கண்களும் குவிந்த அதரங்களும் அவளை எழிலுடையவளாக்கிக் கொண்டிருந்தன. காதில் மூக்கில் ஒன்றும் இல்லை. அசப்பிலே அவள் தலையை உயர்த்தினால் நெற்றி நடுவில் செஞ்சாந்து திலகம் பளபளவென்று மின்னியது. காதோரத்தில் குளர்கற்றைகள் சுருண்டு சுருண்டு விளையாடின. முதுகின் மேல் புரண்ட சாயம் போன மேலாக்கை இழுத்து இடுப்பில் செருகியிருந்தாள். அங்கும் இங்கும் கிழிந்த ரவிக்கை, இடையிலே வெளுத்து போன பச்சை பாவாடை. வைத்த கண் வாங்காமல் தன்னையே உற்று பார்க்கும் அம்புஜத்தை ஏறிட்டு பார்த்தாள் ஜானவி. என்ன மாமி அப்படி பார்க்கிறீர்கள்? ஒன்றுமில்லை அம்மா, திடீரென்று இளைத்து போயிருக்கிறாயே, உடம்புக்கு ஏதாவது? அம்புஜம் எரிந்து கொண்டிருந்த ஸ்டவ்வின் சுருதியை குறைத்தவாறு கேட்டாள். ஜானவி ஆட்டுக்கல்லையும் குழவியையும் மாறி மாறி பார்த்தாள். பிறகு ஈரம் கசிந்த தன் கண்களை மேலாக்கினால் ஒற்றி எடுத்துக் கொண்டாள். ஒன்றுமில்லை மாமி, ஒன்றுமில்லை. ஏழையாக பிறக்கக்கூடாது. அம்புஜத்துக்கு நறுக்கென்று உரைக்கிறார் போல் இருந்தது. ஏன் ஜானவி, பணக்காரராக இருந்துவிட்டால் மட்டும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட முடியுமா என்ன? மனித ஜன்மத்துக்கே குறையில்லாமல் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒரு விதத்தில் குறை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்தில் குறை இருக்கும் மாமி. என் ஜென்மத்துக்கு எப்பொழுதும் எதற்கும் குறைதான். நூற்றுக்கிழவி மாதிரி ஜானவி பேசிக்கொண்டே உளுந்து விழுதை வலித்து வலித்து அடுக்கில் போட்டுக்கொண்டு இருந்தாள். எத்தனையோ ஏழை பெண்களில் ஜானவியும் ஒருத்தி. தாய் யாருடைய வீட்டிலோ சமையல் வேலை செய்ய, தந்தை இருக்குமிடம் தெரியாமல் அவதிப்படும் நித்திய தரித்திர குடும்பத்தில் பிறந்தவள் ஜானவி. அருமை மகளுக்கு ஆசையாக அழகிய நாமத்தை சூட்டிய தாய் அன்று பலவாறாக கனவு கண்டிருப்பாள் எதிர்காலத்தை பற்றி. இன்று ஜானவி சம்பளம் இல்லாமல் படித்தாலும் மாதா மாதம் நடக்க வேண்டிய சில்லறை செலவுகளுக்கே அம்புஜத்தின் வீட்டில் இட்லிக்கு அரைத்து கொடுக்க வேண்டி இருந்தது.
அன்று 10வது பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டிய கடைசி தினம். ரத்தம் சொட்டுவது போல் வியர்வை வழிய அடுப்படியில் நெருப்பின் முன்பாக வெந்து நீராகி அவள் அன்னை அவளை அரும்பாடுபட்டு படிக்க வைத்துக் கொண்டு இருந்தாள். எப்படியாவது இந்த பரீட்சையில் தேறிவிட்டால் மகள் 60ஓ 70ஓ சம்பாதித்து தன்னையும் நொண்டி பையன் ஒருவனையும் காப்பாற்றி விடுவாள் என்கிற அசையாத நம்பிக்கையின் முன்பு அடுப்பின் சூடு தெரியாமல் அந்த தாய் உழைத்து ஓடாகி வந்தாள். உடன் பிறந்த நொண்டி தம்பியும் வாழ்க்கையில் சுகம் இன்னதென்றே அறியாத தாயின் முகமும் அவள் நினைவில் தோன்றி அவளை உருக வைத்தார்கள். அம்புஜம் நல்லவள்தான். ஜானவிக்கு எத்தனையோ முறைகளில் உதவி இருக்கிறாள். நறுக்கென்று 15 ரூபாயை எப்படி அவளிடம் கேட்பது? உளுந்தை அரைத்து எடுத்துவிட்டு உரலை தேய்த்து கழுவிய ஜானவியை சாப்பிட அழைத்தாள் அம்புஜம். இங்கேயே சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயேன். உன் முகத்தையே பார்க்க சகிக்கவில்லை எனக்கு. 1000 வேதனை இருந்தாலும் இப்படி கூம்பி போய் விடமாட்டாயே ஜானவி. என்ன விஷயம் என்னிடம் சொல்லேன். தாயினும் சால பரிந்து பேசும் அவளிடம் காரணத்தை தயக்கத்துடன் வெளியிட்டாள் ஜானவி. இதுதானா பிரமாதம்? என்னிடம் பணமில்லை, இருந்தாலும் ஒருத்தரிடம் வாங்கித் தருகிறேன் இரு என்று சொல்லிக்கொண்டே அம்புஜம் வெளியே போய்விட்டாள். போனவள் அரை மணியாகியும் வரவில்லை. ஜானவிக்கு பள்ளிக்கூடம் போவதற்கு நேரம் ஆகிக் கொண்டு இருந்தது. கடைசியாக அம்புஜம் சோர்வுடன் வந்து பணம் எங்கும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்த போது ஜானவியின் கண்களின் முன்பாக அவளுடைய எதிர்காலம் இருளாக பரவி கிடந்தது. தாயின் பல ஆண்டு கனவுகள் சிதைந்து விழுந்தாற்போல் இதயத்தில் வெறுமை நிழலாடியது. ஜானவியின் சோர்ந்த முகத்தில் கவிந்த துயர சாயையின் முன்பாக அம்புஜத்தின் உள்ளத்தில் திடீரென்று ஒரு எண்ணம் உதித்தது. இரு ஜானவி, இரு, இதோ வந்துவிட்டேன் என்று கூறி புடவை தலைப்பில் எதையோ மறைத்தவாறு தெருவில் இறங்கி வேகமாக நடந்தாள் அம்புஜம். மறுபடியும் அவள் திரும்பியதும் ஜானவியிடம் 15 ரூபாயை திணித்தாள். போ போ, மணி 10 அடிக்கப் போகிறது. இன்றைக்கு புதன்கிழமை இல்லையா? 1:30 வரை ராகு காலம் இருக்கிறது. பிறகு பணம் கட்டு, மறந்து விடாதே. மாமி, மாமி, நீங்கள் எப்படி சமாளித்தீர்கள் என்று எனக்கு தெரியும். முரளியின் வெள்ளிக்கிண்டியை எடுத்து போய் எனக்காக அடகு வைத்து வாங்கியிருக்கிறீர்கள் மாமி. தேம்பியபடி நின்ற ஜானவியை போ போ என்று விரட்டினாள் அம்புஜம். கூட்டத்தில் இடித்து மோதிக்கொண்டு மின்சார வண்டியில் ஏறி ஜானவி கோடம்பாக்கத்தை அடையும் போது மணி 10:15 ஆகிவிட்டது.
எல்லாரும் பணம் கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று ஆசிரியை கேட்டதும் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்திருந்த பெண்ணொருத்தி, டீச்சர், என் பணத்தை காணோம் டீச்சர், இங்கேதான் வைத்துவிட்டு வெளியே போய்விட்டு வந்தேன் டீச்சர் என்று கூக்குரல் போடவும் சரியாக இருந்தது. வகுப்பில் ஒரு வினாடி மௌனம் குடிகொண்டது. அவள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஜானவியின் மீது எல்லார் பார்வையும் நிலைத்து நின்றது. திட்டு திட்டாய் வெளுத்த மேலாக்கும் கிழிந்த ரவிக்கையும் சாயம் போன பாவாடையும் சோர்ந்த முகமும் எதிலும் நம்பிக்கை பற்றி இல்லாத தோற்றமும் அவளை ஏழைமை என்கிற மீளா நரகத்தில் வீழ்த்தி காட்டின. எல்லோரும் அவரவர் பெட்டி பைகளை உதறி காட்டுங்கள். ஒரு சிலரின் பைகளில் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அவர்கள் பணம் கட்டியவர்கள். சிலர் அன்று பணம் கட்டுவதற்கு எடுத்து வந்து இருந்தார்கள். வசதியுள்ளவர்கள், வாயுள்ளவர்கள், அவர்களில் யாரை குற்றம் சாட்ட முடியும்? சீறி பாய்ந்து அடுத்த நாளே அவர்கள் தத்தம் பெற்றோருடன் பள்ளி ஆசிரியை மீது போர் தொடுக்க வல்லவர்கள். ஜானவி தன்னுடைய பையை உதறினாள். 15 ரூபாய்கள் படபடவென்று பறந்து கீழே விழுந்தன. ஜானவி, நீ பணம் வீட்டிலிருந்து கொண்டு வந்தாயா? ஆமாம் டீச்சர். அவள் எங்கே இருந்து கொண்டு வந்திருக்க போகிறாள் டீச்சர்? எங்களிடம் சல்லி காசு கூட இல்லை. ஒரு வேளை சாப்பிட்டால் ஒரு வேளை பட்டினி. நாளைக்கு கடைசியாக ஒரு ஆசை, யாரிடமாவது கேட்டு கிடைத்தால் உண்டு. அதுவும் இல்லை என்றால் நான் பரீட்சைக்கு போக முடியாது என்று என்னிடம் சொன்னாள் டீச்சர். அவள்தான் எடுத்து இருப்பாள் என்று பணத்தை இழந்த பெண் உச்சஸ்தாயியில் இறைந்து பேசினாள். உஷ், இறையாதீர்கள். என்னால் இந்த தொல்லையெல்லாம் பட முடியாது. நடங்கள் தலைமை ஆசிரியரின் அறைக்கு. ஜானவி இதயச் சுமையுடன் தலைமை ஆசிரியையின் அறைக்குள் நுழைந்தாள். பட்டும் நைலானும் உடுத்தி பணத்தை தொலைத்துவிட்டு நின்ற அந்த பெண்ணும் ஆசிரியை முன்பாக நின்றாள். இவள் சொல்கிறது உண்மையா ஜானவி? இல்லை டீச்சர், பணம் நான் வீட்டிலிருந்து கொண்டு வந்தேன். ஆசிரியைக்கு ஒரே குழப்பமாய் போய்விட்டது. பணத்தை இழந்த பெண் தாறுமாறாக பேசிக்கொண்டே இருந்தாள். திருட்டு பிழைப்பு பிழைக்கிறவர்கள் துணிந்து எதையும் செய்வார்களாம். நேற்று வரை பணத்துக்கு பஞ்சாக பறந்தவளுக்கு இன்று திடீரென்று ரெக்கை முளைத்து பணம் பறந்து வந்ததாக்கும். பள்ளிக்கூட மாணவிகளின் முன்பாக ஜானவி ஒரு குற்றவாளியாகவும் பரிதாபத்துக்குரிய பெண்ணாகவும் நின்றாள். திருட்டு பணமா சொந்த பணமா என்கிற முடிவுக்கு வராமல் அவளிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு விட்டார்கள். மாலை நைந்த உள்ளத்துடன் வீடு திரும்பிய ஜானவி தாயின் முன்பாக சோர்வுடன் வந்து உட்கார்ந்தாள். என்னம்மா, பணம் கட்டினாயா? அம்புஜம் மாமி ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பாளே. கண்களிலிருந்து கண்ணீராகச் சொரிந்த மகளை ஆதரவுடன் அணைத்துக் கொண்டாள் அன்னை.
பைத்தியம், பைத்தியம். இந்த பரீட்சை ஒன்றை நம்பியா உலகத்தில் பிறவி எடுத்திருக்கிறோம்? அது கிடக்கிறது சனியன். அம்மா, நாம் ஏழைதானே? ஆமாம், ஏழைதான். இந்த கையை பாரு ஜானவி, உழைத்து உழைத்து கரடு முரடாய் இருப்பதை. ஏழையாக இருந்தாலும் உழைக்கிறதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அம்மா, நாம ஏழையாக இருந்தாலும் திருடமாட்டோமே. இதை கேட்டுவிட்டு ஓவென்று அழுதாள் ஜானவி. திருடுவதா? நாமா? யார் சொன்னார்கள்? அது நாம் செய்கிற வேலை இல்லை, சோம்பேறிகள் செய்கிற வேலை. உன் மகளை இன்று திருடி என்று பட்டம் கட்டி பலர் அறிய நிற்க வைத்து பலர் அறிய விசாரித்தார்கள் அம்மா. இவ்வளவு காலம் அடுப்பின் சூட்டை தன்மையாக நினைத்து உழைத்த அந்த தாய் அடுப்பில் விழுந்த மாதிரி துடி துடித்து போய்விட்டாள். உன்னையா? ஏன்? எதற்காக? நாம் ஏழையாக பிறந்துவிட்டோம் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டார்களா? எரிமலை வெடித்து தீக்கங்குகளை சிதற விடுவது போல் அவள் நெருப்பு துண்டங்களாக வார்த்தைகளை உதிர்த்தாள். அம்மா, அம்புஜம் மாமி வீட்டில் வேலைக்கு போய்விடுகிறேன் அம்மா. இந்த பரீட்சைக்காக நான் கட்டிக்கொண்ட திருட்டு பட்டம் போதும் அம்மா. வலுவுள்ள இரண்டு கரங்கள் இருக்கிற வரையில் நமக்கு உழைப்புக்கு பஞ்சம் இல்லை. பரீட்சை எழுதும்படியான உற்சாகத்தை நான் இழந்து விட்டேன். பள்ளிக்கூடத்தில் ஜானவியை பற்றியே பேச்சாக இருந்தது. அந்த பெண் ஏழையாயிற்றே, 10வது பாஸ் செய்து விட்டால் ஒரு வேலையில் ஒண்டிக் கொண்டு குடும்பத்தை காப்பாற்றுமே. ஆசிரியைகள் பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். பரீட்சைக்கென கட்டிய பணத்தை பற்றி ஜானவி கவலைப்படவில்லை. அவள் பரீட்சைக்கும் போகவில்லை. ஒரு நாள் பரீட்சைகள் முடிந்து விடுமுறையில் ஒரு நாள் அம்புஜம் மாமியின் மகன் முரளியை இடுப்பில் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு போய் வந்தாள் ஜானவி. எதிரே வருவது யாராக இருக்கும்? ஆம், அவளை திருடி என்று 4 பேர்கள் முன்னிலையில் இழிவுபடுத்திய அதே பெண்தான். ஜானவி, என் பணம் அகப்பட்டு விட்டது ஜானவி. வீட்டில் ஒரு புஸ்தகத்தில் வைத்துவிட்டு வந்து விட்டேன். நீதான் அடுத்த நாளிலிருந்து பள்ளிக்கு வரவே இல்லையே, உன்னிடம் சொல்ல முடியவில்லை. அன்று திருடி என்று கூறிய பெண்ணுக்கு எல்லாமே எளிதாக இருந்தது. திருட்டு பட்டம் கட்டுவது, மறுபடியும் இல்லை என்பது. ஓஹோ என்றாள் ஜானவி. இதுகாரும் அவள் மனத்தை உறுத்தி வந்த அந்த வேதனை முள்ளை யாரோ பிடுங்கி எறிந்தாற் போல் இருந்தது. மிக்க நன்றி என்று சொல்லிக்கொண்டே குழந்தையுடன் நடந்தாள் ஜானவி வீட்டை நோக்கி. மாகாணத்திலேயே முதலாவதாக தேறிய மாணவியை விட அவள் முகத்தில் பெருமையும் கர்வமும் ஓங்கின. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.